ஒரு மாநிலத்தில் ஒரு சமுதாய இயக்கம் அந்த இயக்கத்தில் பிறந்த ஒரு அரசியல் கட்சி ஆளும் கட்சியாக போது அதிலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்து கொள்கின்ற பகுத்தறிவாளர் மாநாட்டில் இத்தனை பெரு வெள்ளம் வந்து அதில் எல்லோரும் கலந்து கொண்டு பாதுகாக்க போக முடியும் என்கின்ற ஒரு வரலாற்றை உருவாக்கி இருக்கிற மண் இந்த மண் அதுவும் எப்படிப்பட்ட காலத்தில் பகுத்தறிவாளர்கள் மாநாடு என்று உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை இந்த மண்ணில் இரண்டாயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்ற போராட்டம் தந்தை பெரியார் சொன்னார் சிந்திக்கின்ற சக்தியும் அந்த சிந்திக்கின்ற சக்தியால் ஏற்படுகின்ற சிந்தனா உணர்ச்சியும் தான் பகுத்தறிவிலே முடியும் என்று சொன்னார் சொல்லிவிட்டு அதே கட்டுரையில சொன்னார் என்ன காரணத்தினாலோ தமிழர்கள் ஒவ்வொரு அறிவையும் மகன் தொல்காப்பியத்தில் இருக்கிறது பரிணாம வளர்ச்சி கொள்கையை பின்னாலே டார்வின் கண்டுபிடிப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் இலக்கியம் சொன்னது ஓர் அறிவு அதுவே உற்றது அறிவே ஒரு உயிருக்கு தொட்டு பார்க்கிற தான் இருக்கும் இரண்டு அறிவு அறிவே அதனோடு நாக்கே ரெண்டு அறிவு இருக்கிறது நாக்கு மட்டும்தான் இருக்கும் மூன்றரி வருவே அதனோடு மூக்கே நான்கறி வதுவே அதனோடு கண்ணை ஐந்தரிவே அதனுடன் செவியே ஆறு அறி அதனுடன் மனனே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அறிவு அது இரண்டாவது அறிவு மூணாவது அறிவு நாலாவது அறிவு அஞ்சாவது அறிவு இந்த அஞ்சு அறிவு வந்துட்டா மனுஷன் சிந்திக்கிறான் ஆனால் அந்த சிந்தனை சுயநலத்திற்காக பொருளீட்ட வேண்டும் என்று ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று ஜாதியால் மதத்தால் பிரிந்து கொடுக்கிறானே அப்போதுதான் அவனுடைய பகுத்தறிவு அடிபட்டு போகிறது என்று தந்தை பெரியார் சொன்னார் இந்த ஓரறிவு விலங்கு பகுத்தறிவு இல்ல ஆனால் ஜாதி சண்டை வாழ்க்கையை ஒருத்தர் புடிங்கல புலியில் சிங்கம் ஐந்தர் உள்ள அறிவு அதுக்குள்ள வர்க்க போராட்டம் இல்ல வருண போராட்டம் அல்ல ஜாதி போராட்டம் இல்ல இன்னொரு துறை உழைப்பை சுரண்ட வேண்டும் என்கிற எண்ணம் எந்த ஐந்தறிவுள்ள மிருகத்திற்கும் நான்கு அறிவுள்ள பிராணிக்கும் மூன்றறிவுள்ள ஜந்துக்களுக்கும் இல்லை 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 ஆனால் பகுத்தறி இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிற மனிதரே உனக்கு ஏன் ஜாதி மதம் கடவுள் இந்த பைத்திய காலத்தை வெளியே சொன்னவன் தான் தந்தை பெரியார் இந்த கொள்கையை சொல்லுவதற்கு இந்தியாவில ரெண்டே ரெண்டு பேர் தான் வடக்க ஒரு அம்பேத்கர் இங்க ஒரு பெரியார் இந்த ரெண்டு பேரும் போராட்டத்தினுடைய விளைவு இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது இல்லைன்னா அம்பேத்கர் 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 ஏன் சொல்றீங்க பகவான் பேர சொல்லுங்க அங்க போலான்னு அண்ணா அப்பவே எழுதினார் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க அண்ணா வந்ததுக்கு பிறகுதான் பகுத்தறிவாளர் கொள்கை தளர்த்தி கொண்டார்கள் கடவுள் நம்பிக்கையெல்லாம் குறைச்சிக்கிட்டாங்க ஒன்றே குளம் ஒருவனே தேவனாங்க சுபேர பாண்டிதான் அதிகமாக சொல்லுவார் ஒன்றே குலம் ஒருவனே சொன்னாரு ஆனா அவர் கடைசி வரைக்கும் அந்த ஒரே ஒன்றே குணம் ஒருவனே தேவனா அந்த தேவன் யாருன்னு சொன்னாரான்னு கேட்டார் இஸ்லாமியர்களுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் அவர்கள் அல்லாவை கடவுளாக ஏற்றிருக்கிறார் என்பதற்காக அல்ல இஸ்லாமியர்கள் இங்கே சிறுபான்மை மக்களாக இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு எல்லா பாதுகாப்பும் வழங்க வேண்டும் ஆண் பெண்ணை அறிமைப்படுத்தினாலும் தவறு பெரிய ஜாதிக்கார சின்ன ஜாதிக்கார அறிமைப்படுத்தினாலும் தவறு பணக்கார ஏழையை பயன்படுத்தினாலும் தவறு எந்த ஆதிக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாத கொள்கை பகுத்தறிவாளர் கொள்கை அதுதான் தந்தை பெரியார் கொள்கை அம்பேத்கர் கொள்கை நான் நாடாளுமன்றத்திலே பேசினேன் அப்ப இஸ்லாமிய பெருமக்கள் கூட வந்து இடத்துல வாழ்த்து சொன்னார்கள் வெளியில வந்து அவரிடத்திலே கூட நான் ஒன்று கேட்டேன் உங்களுக்காக போராடுகிறோம் என்பது எங்களுடைய லட்சியம் நீங்கள் மட்டுமல்ல எந்த மொழி சிறுபான்மையாக இருந்தாலும் எந்த மத சிறுபான்மையாக நாங்கள் போராடுவோம் நாங்கள் தொகுத்தறிவாளர்கள் ஆனால் ஒன்றை கவனித்தீர்களா ராமர் பிறந்த இடத்தில் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு இஸ்லாமிய படையெடுப்பு வந்து அங்கே அல்லாவுக்கு கோயில் ஈட்டினார்கள்

இப்போ பிரச்சனை அல்லவா ராமரா என்பது அல்ல பிரச்சனை சிறுபான்மை மக்களுக்கு உரிமை உண்டா இல்லையா என்பதுதான் கேள்வி எனவே நாங்கள் அதற்காக போராடி எனவே இந்த டெம்பர் சொன்னார்கள் எனக்கு முன்னாலே இந்த பிரச்சனை அந்த வாரத்தில் நேரு சந்தித்த மிகப்பெரிய சவால்னா அதான் அன்றைக்கு ஆர்எஸ்எஸ் நேரடியாக வரவில்லை காங்கிரசுக்குள்ளேயே இருந்தது நேருவைய அமைச்சரே சேம் பிரசாத் முகர்ஜி இந்து மகாசபையின் சார்பிலே இருந்தார் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே பிராமணர்கள் பார்ப்பனர் இருந்தார்கள் அதனால தான் இந்து திருத்த சட்ட மசோதா வரல அன்றைக்கு தொடங்கி வைத்த சோமநாதர் ஆலயத்தை அரசாங்க செலவிலே கட்ட முடியாது என்று உறுதியாக இருந்தாரு அந்த பகுதியில் உள்ள வாக்காளியில் இன்றைக்கு யாராரோ உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் யார் உட்கார்ந்து இருக்கிறார் பிள்ளையார் படத்தை பார்த்தீர்களா அந்த காலத்திலேயே பத்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்முடைய மதத்தில் நம்முடைய கலாச்சாரத்தில் பிளாஸ்டிக் இருந்தது சொல்றது யார் ஒரு பிரதமர் இன்னொரு மந்திரி சொல்லுகிறார் புஷ்ம விமானம் இருந்தது இப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிலே இருக்கிறவர்கள் கடவுளுக்கு கோயிலுக்கு மத ஆச்சாரங்களுக்கு கொடுக்கிற உரிமையை மனித உரிமைகளுக்கு கொடுக்கிறார்களா என்றால் மணிப்பூரை பாருங்கள் இங்க ஒருத்தர் சாட்டை அடிச்சுக்கிறார் ஒரு பெண்ணுக்கு சாட்டை அடிச்சுக்கிறீர்கள் யாரோ ஒரு பையன் யாரோ ஒரு காற்று முராடி தன்னை பண்ணாங்கிறதுக்காக நீ தம்பி ஐபிஎஸ் ஒரு பொண்ணை அடிச்சுக்கிறேன் கொண்டு போய் யார் கற்பழிக்கிறோமோ அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு வரான காவல்துறை அதுக்கெல்லாம் நாங்க அடி கொடுக்கணும்னா யாராவது அடிக்கிறது மணிப்பூர் கவர்னர் அடிக்கிறதா மணிப்பூர் முதலமைச்சர் அடிக்கிறதா இதுவரைக்கும் அந்த ஊருக்கு போகாமல் இருக்கிறாரு ஒருத்தர் அவர் என்ன பண்றாங்க என்ன காரணம் பகுத்தறிவு இல்லாதது கொள்கையை விதைத்தான் இவ்வளவு ஆரோக்கியமாக ஒரு மாநாட்டை நம்மாலே நடத்த முடியும் என்கிற வரலாற்றை ஆசிரியர் நீழ்த்தி நான் பார்த்தேன் போன வாரம் எல்லாம் பார்த்திருப்பீங்க டிவியில ஒரு முதலமைச்சர் ஒரு நின்றே விட்டார் நின்றே விட்டார் என்னமோ துண்ட மூடி கொண்டு வந்து முதலமைச்சர் கொடுக்குறான்னு பார்த்தா உள்ள ஒரு வீரவாள் இருக்கும் வெள்ளிவாள் இருக்கும் ராவண கலத்துல தங்க வாழ் கொடுக்க முடியாது கொடுக்க மாட்டோம் பெரியார் சீக்கிரமா இருக்கு சொன்னாரு ஏதோ ஒண்ணு பெருசா கொடுக்க போறாங்கன்னு பார்த்தா துண்டை எடுத்தா பெரியாருடைய தடி இருந்தது வாங்கிட்டு முதலமைச்சர் சொன்னார் என் வாழ்வில் எத்தனையோ பதவியை பார்த்திருக்கிறேன் எத்தனையோ பரிசை பார்த்திருக்கிறேன் போதும் இது போதும் என்று ஒரு நிமிடம் நிறுத்தினார் அங்கேதான் பகுத்தறி வாழ்கிறது எனவே தான் சொல்லுகிறேன் பகுத்தறிவோடு கூடிய ஒரு அரசாங்கம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது இப்போது மட்டுமல்ல ஒரு மிகப்பெரிய அரசியல் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ராமர் எந்த கோயிலில் இன்ஜினியரிங் படித்தார் என்று கேட்கிற ஒரு தலைவனை இனிமேல் பார்க்க முடியுமா எத்தனை பேர் வந்தாலும் திராவிட மாடல் தான் எனக்கு வழிகாட்டி நீங்கள் அல்ல எனக்கு வழிகாட்டி திராவிடர் கழகம் தொழிலே அவர் இருக்கிறார் ஆசிரியர் அவர்தான் என்னை வழிநடத்துகிறார் அரசியலில் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் யாருக்காவது வருமா அந்த துணிச்சலோடு நாடாளுமன்றத்துக்கு போகிறோமே நாடாளுமன்றத்தில் எழுந்து நிற்கிறோமே எங்களை பார்த்து பயப்படுகிறார்களே வெறும் இருபது பேர்த்துக்கு முன்னூறு பேர் பயப்படுறாங்க டெல்லியில் என்ன காரணம் எங்களை பார்த்தான் ராஜாவை பார்த்தா எங்களுக்கு பின்னால் இருக்கிற பெரியார் அம்பேத்கர் ஊட்டி அந்த பகுத்தறி உணர்வு இருக்கிற காரணத்தினாலே பயப்படுகிறார்கள் எனவே எப்போதையும் விட இன்றைக்கு பகுத்தறி எண்ணிக்கை அவருக்கு அதிகமாக தேவைப்படுகிறது இல்லை என்றால் அரசியல் சட்டத்தை காப்பாற்ற முடியாது பகுத்தறிவு இல்லை என்றால் இந்த தேசத்தை காப்பாற்ற முடியாது மதச்சார்பின்மையை காப்பாற்ற முடியாது எனவே எல்லாவற்றிற்கும் அடிநாதமாக இருப்பது அது பாரின சமத்துவமாக இருந்தாலும் சாதி ஒழிப்பாக இருந்தாலும் நான் தான் சொல்வேன் எல்லா மாநிலங்களிலேயும் சமூக நீதிக்கு தலைவர் வந்திருக்கிறார்கள் பி பி சிங் உட்பட ஐயோ அந்த ஜாதி பாவம் பிற்படுத்தப்பட்ட ஜாதி கல்வி இல்லை வேலை வாய்ப்பு பொருளாதாரம் இல்லை அவர்களும் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிற நினைப்பு நல்லதுதான் அது சமூக நீதி ஆனால் இந்தியாவில் ஒரே ஒரு இயக்கம் மட்டும்தான் சமூக நீதி மட்டுமல்ல சாதி ஒழிப்பு தான் எங்கள் குழந்தை என்று சொல்வதற்கு ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் அது திராவிட இயக்கம் அந்த வழியிலே தன்னை சிறுதும் கூட நீர்த்துக் கொள்ளாமல் பார்த்துக் கொண்டிருக்கிற தலைமுறைதான் கலைஞராக இருந்தாலும் அண்ணாவாக இருந்தாலும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் அதற்கு பின்னாலே வருகின்ற உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் எங்களுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை கேட்பார்கள் உதயநிதி ஸ்டாலின் அண்ணா கூட எழுதுவாரா கலைஞரை கேட்டாரு கலைஞர் போது அண்ணா ஆங்கிலம் பேசுவாரே நாடாளுமன்றத்தில் எட்டாம் இடத்து படித்தவரை எப்படி முதலமைச்சராக இருக்க முடியும் என்று எண்ணி நகையாடினார்கள் கலைஞர் சொன்னார் நான் எத்தனையாவது படித்தது என்பது அல்ல என் இதயத்திலே அண்ணாவும் பெரியாரும் இருக்கிறவரை எனக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது என்று சொன்னார் என்ன காரணம் பகுத்தறிவு அதற்கு பிறகு சொன்னார்கள் வெற்றிட வந்து விட்டது கலைஞரை போல் எழுத தெரியுமா பேச தெரியுமா இலக்கியம் பேச தெரியுமா அந்த ராஜேந்திரன் எங்கே இவருக்கு என்ன தெரியும் என்று சொன்னார்கள் இவர் சொன்னார் என் தந்தை போய் எழுத தெரியாது படிக்க தெரியாது பேச தெரியாது ஆனால் என் தந்தை கொண்டிருந்த பெரியார் வழியை அண்ணா வழியை காட்டி காக்கின்ற அந்த தன்மை இருக்கிறது அந்த உறுதிப்பாடு இருக்கிறது அது போதும் என்று சொன்னார் இப்ப திரும்ப ஆரம்பிச்சாங்க உதயநிதி ஜெயிலுக்கு போனாரா மற்றவங்க எல்லாம் இல்லையா துரைமுருகா இல்லையா அவர் இல்லையா இவர் இல்லையா எல்லாம் இருக்கும் சாதி சொல்லக்கூடிய ஒரே தகுதி இருக்கிற நாங்க சாதி ஒளிகே பகுத்தறிவு சொல்ல முடியும் பகுத்தறிவு இல்லை என்றால் சாதியை விட்டு வெளியே வர முடியாது நான் பல பேரை பார்த்திருக்கேன் எனக்கு தெரிந்த நண்பர்கள் குடும்பத்திலே கூட திருமணங்கள் வந்து காதல் திருமணம் செய்த பெண்கள் எல்லாம் வந்திருக்காங்க நல்ல மாப்பிள்ள வேற ஜாதி பொண்ணை கூட நல்லா அழகா இருக்காரு அறிவா இருக்காரு பெரிய வசதியா இருக்கு எல்லாம் சரிங்க இந்த பொண்ணை கல்யாணமனை காரன்ற போய் நான் எப்படி முடிக்கிறது அங்கதான் பகுத்தறிவு வருது அந்த பகுத்தறிவு இருந்தால் மன பொருத்தமும் இருக்கிறது எல்லா பொருத்தமும் இருக்கிறது அவர்கள் வாழ்க்கை துணை எல்லா அம்சங்களும் வரக்கூடும் என்றால் அந்த ஜாதியை தூக்கி எறியக்கூடிய மன வலிமை எப்போது வரும் என்றால் பகுத்தறிவு இருந்தால் வரும் அந்த பகுத்தறிவு கோபாலம் குடும்பத்துக்கு இருந்தால் உனக்கு ஏன் கோவம் அதான் பிரச்சனை தான் சொல்லுகிறேன் இதை ரொம்ப ரொம்ப நுட்பமாக கண்டுபிடிக்கிறார் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவும் பெரியாரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ன காரணம் அது ஒரு அரசியல் அம்பேத்கர் நாங்க அதை பண்ணோம் அம்பேத்கர் நாங்க இதை பண்ணோம் அம்பேத்கர் சொன்னார் இந்து ராஜ்யம் வந்தால் அதை விட இந்தியாவுக்கு அழிவு எதுவும் கிடையாது எக்காரணத்தை கொண்டு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னார் புத்திரிகா என்ன காரணம் என்றால் அவர் புத்த மதத்திற்கு தழுவிய காரணத்தினால் புத்த மதத்தை பத்து அவதாரங்களில் ராமனுடைய அவதாரமாக ஒரு அவதாரமாக மாற்றி அவர்கள் சுவீகரித்துக் கொண்டார்கள் எனவே அம்பேத்கர் எங்காலும் வாங்க தான் அவர் மேடையில் சொன்னேன் நீ எல்லா சூழ்ச்சி எல்லா தந்தரும் பண்ணாலும் அம்பேத்கர் நாங்கள் படிச்சிருக்கிறோம் வர வரமாட்டாரு ஆனா நீங்க இழுத்து பார்த்தா கூட உங்களால் பொட்டணம் கட்ட முடியாத நெருப்பு ஒன்று என்று சொன்னால் அது ஈரோட்டு தந்தை பெரியார் அதனால தான் நீ பயப்படுறேன் எனவே அப்படிப்பட்ட நெருப்பை நாம் கையிலே வைத்திருக்கிறோம் அந்த நெருப்பு தமிழ்நாடு மட்டுமல்ல தென்னிந்தியா மட்டுமல்ல இந்தியா முழுக்க பற்றி பரவி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நாசக்கார ஒன்றிய அரசை தூக்கி எறிகின்ற அந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் முடிவெடுக்க வேண்டும் நான் ஆசிரியர்களை பார்க்கிறேன் இதே திருச்சியில்தான் தொண்ணூத்தி இரண்டாவது வயது பெரியாரு இதே திருச்சியில் இதே என்று நினைவு படிச்சிருக்க தொண்ணூத்தி இரண்டாவது வயதில் அவருக்கு பிறந்தநாள் கூட்டத்தில் இதே ஒரே இந்த பெரியார் மாநிலம் தான் வந்தார் எல்லாரும் பேசி முடிச்சிட்டு பேர் மறந்து போச்சு ஒரு திராவிட நேற்ற சொன்னார் ஐயா நீங்கள் கண்ட கனவெல்லாம் எல்லாம் கலைஞர் முதலமைச்சராகி விட்டார் சுயமுறையாக திருமணம் வந்து விட்டது உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லுறீங்களோ அதெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் முதலமைச்சர் உங்களுடைய கனவு நிறைவேற்றி கொண்டிருக்கிறது உங்களுக்கு வயதாகி விட்டது ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொன்னார் நல்ல இடத்துல சொன்னார் ஐயாவுக்கு இந்த ஊரில் தான் கோவம் வந்துச்சு என்னை போய் ஓய்வு எடுத்துக்க சொல்றாங்க நான் காலையில ரெண்டு இட்லி சாப்பிடுறேன் பதினோரு மணிக்கு ஒரு டீ குடிக்கிறேன் மதியானம் கொஞ்சம் புலான் உணவு சாப்பிடுறேன் ராத்திரி ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுறேன் இவற்றையெல்லாம் எனக்கு வழங்குவதற்கு எங்கோ ஒரு உழவன் தாழ்த்தப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன் சூத்திரப்பட்ட உழைத்துக் கொண்டிருக்கிறான் அவனுக்காக சூத்திரப்பட்டத்தை தூக்கி அவங்க இருக்க வரை நான் ஓய மாட்டேன் எனக்கு ஓய்வில்லை என்று சொன்னார் தொண்ணூத்தி ரெண்டு வயசுல பெரியார் சொன்னார் தொண்ணூத்தி மூணு வயசுல சொல்ல முடியாத மாதிரி அவர் உட்கார்ந்துரு அவையாது ஓய்வு எழுதுங்க சொல்ல முடியுமா படி வேறுமா யாராவது என்கூன்னு சொல்லு இவரை போய் ஓய்வு என சொல்வது கூட்டு எனவே தான் சொல்கிறேன் தாண்டி இன்றைக்கு இந்த சமூகத்திற்கு நீங்கள் தேவைப்படுகிறீர்கள் இந்த பகுத்தறிவாளர் சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு என்னுடைய வார்த்தைகளை தெரிவித்து பெரியாரை விட அதிக ஆட்கள் ஆயி மட்டுமல்ல கொள்கை வீரியத்தோடு எங்களை நீங்கள் வழிநடத்த வேண்டும் எங்களை மட்டுமல்ல உதலமைச்சர் சொல்லுகிறாரே எங்களை வழிநடத்தக்கூடிய தகுதி தடவிற்கு தான் உண்மையை தவிர சங்கரம் நடத்துறதுக்கு அல்ல என்று அந்த வழியை எங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து காட்ட வேண்டும் நீர் வாழ வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி விளைவுகிறேன் நன்றி வணக்கம்